தரமான கல்வி எது அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு ஒரு டாக்டரை கூட்டு வந்தாங்க. ஒரு பெரிய ஒரு நரம்பியல் நிபுணர், திருச்சியில பிஸியான ஆள். அவர் வந்து பேசினாரு, இன்றைக்கு உலகம் எங்க தெரியுமா போகுது? ஏழு வயசுக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு எதை கொடுக்குறீங்களோ சாவர வரையும் அதான் சார். ஏழு வயசுக்குள்ள அந்த பிள்ளைக்கு நீ கொடுக்கல, அதுக்கு மேல நீ தலைகீழன்னாலும் தர முடியாது சார். ஏழு வயசுக்கு மேல போயிடுச்சுன்னா மண்டை மாறிடுங்கிறாரு. திருக்குர்ஆன் சொல்லுகிறது, அப்படியெல்லாம் நீ திணிக்க வேணாண்டா கண்ணு, நீ நடந்து காமி உன் மகன் நடப்பாங்க. டேய் தொழுவுடா அப்படின்னு அத்தா சொல்லிட்டு தூங்கிட்டு கிடந்தான். அப்படிலாம் புள்ள தொழுவ மாட்டான். முதல்ல நீ தொழுவ போகணும். பிள்ளை தானா பின்னாடியே வருவான். பிள்ளைகளை கூப்பிட்டு வைத்து வாயாடல் சொல்லுகிறதெல்லாம் விளங்காது. ஒரு மனுஷனுக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா வாயால சொன்னானா இந்த காதுல கேட்டையோ உன்னை விட எனக்கு நிறைய செஞ்சு காட்டுங்கண்ணா. இந்த செஞ்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு சின்னோண்டு குட்டி கிராமமா இருந்து நாலு காசை போட்டு யோசிச்சு வேலையை நடத்திட்டாங்க பாருங்க. ஆண்டாண்டு காலத்திற்கு உலகத்திற்கே இந்த முஆத் இப்னு ஜபல் ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.